விக்ரமாதித்தன் கதைகள் பகுதி பதினாறு. யார் வீரன்? முன்கதை சுருக்கம். எத்தனை முறை தன்னிடமிருந்து தப்பித்தாலும் வேதாளத்தை பிடித்தே தீருவது என்ற முடிவுடன் பிணமரத்தின் உச்சியில் தொங்கிக் கொண்டிருந்த வேதாளத்தை கஷ்டப்பட்டு பிடித்து தன் தோளில் சுமந்து கொண்டு நடக்கத் தொடங்கினான் விக்ரமாதித்தன்.
விட மாட்டேன்.
சற்று நேரத்தில் வேதாளம் அவனிடம் பேச ஆரம்பித்தது. களைப்பு தெரியாமல் இருக்க உனக்கு ஒரு கதை சொல்கிறேன் கேள் என்று சொல்லிவிட்டு கதையை சொல்ல ஆரம்பித்தது.
சொல்லும், சொல்லி தொலையும்.
தர்மசீலன், சத்தியசீலன் மற்றும் வீரசேனன் ஆகிய மூவரும் நெருங்கிய நண்பர்கள். அவர்கள் மூவருக்கும் ஒரே மாதிரியான உடலமைப்பும் முக அமைப்பும் இருந்தது. தர்மசீலனுக்கு உடல் வலிமை அதிகம், சத்தியசீலனுக்கு கூரிய அறிவு உண்டு, வீரசேனன் மிகுந்த வீரமும் துணிச்சலும் கொண்டவன்.
சரி,
ஒரு நாள் அவர்கள் மூன்று பேரும் நதியில் குளித்து கொண்டிருந்த போது ஒரு முனிவர் அங்கே வந்தார். அவர் அந்த மூவரிடமும், நான் இமயமலையிலிருந்து வருகிறேன். அங்கே நான் கண்டுபிடித்த ஒரு மந்திரக்கல்லை உங்களிடம் கொடுக்கிறேன். இந்த கல்லை நீங்கள் உங்களில் ஒருவர் மட்டும் வைத்துக் கொள்ளலாம். யார் இந்த கல்லை வைத்துக் கொள்கிறீர்களோ அவர்களுக்கு ஒரு மாபெரும் வரம் கிடைக்கும். யார் வைத்துக் கொள்ளப் போகிறீர்கள் என்று கேட்டார்.
எது ஆப்பையா?
தர்மசீலன், என் உடல் பலத்தால் இந்த நாட்டை பாதுகாக்க என்னால் முடியும். எனவே நான் இந்த கல்லை வாங்கிக் கொள்கிறேன் என்றான். சத்தியசீலன், என் அறிவால் இந்த நாட்டை ஆட்சி செய்ய என்னால் முடியும். எனவே இந்த கல்லை நான் வாங்கிக் கொள்கிறேன் என்றான். வீரசேனனோ, என் வீரத்தால் இந்த நாட்டை பாதுகாத்து நாட்டின் மக்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை தர என்னால் முடியும். எனவே நான் இந்த கல்லை வாங்கிக் கொள்கிறேன் என்றான்.
ம் அப்படியே மூணு பேரும் அடிச்சு தள்ளிடுவாங்க.
மூவரும் ஒரே பதிலை சொன்னதால் முனிவர் குழப்பமடைந்தார். நீங்கள் மூவரும் அந்த மந்திரக்கல்லை கேட்கிறீர்கள். ஆனால் நீங்கள் மூவரும் இந்த கல்லை வைத்துக் கொள்ள முடியாது. ஒருவரை தேர்ந்தெடுக்க நீங்கள் ஒருவரை ஒருவர் எதிர்த்து சண்டை போட வேண்டும். யார் வெற்றி பெறுகிறீர்களோ அவர்கள் மட்டுமே உயிருடன் இருக்க முடியும். இந்த கல்லையும் வைத்துக் கொள்ளலாம் என்று கூறினார்.
ஒரு கல்லுக்கு சண்டையா?
மூவரும் சண்டையிட ஆரம்பித்தனர். தர்மசீலனின் உடல் வலிமை, சத்தியசீலனின் கூரிய அறிவு, வீரசேனனின் வீரம் ஆகியவை ஒன்றையொன்று எதிர்த்து போரிட்டன. போரின் முடிவில் மூவரும் ஒருவரை ஒருவர் தோற்கடிக்க முடியாமல் போரை நிறுத்தினர்.
அடுத்து தள்ளிட்டாங்கப்பா.
கதையை சொல்லிவிட்டு, இப்போது சொல் மன்னா, இந்த மூவரில் யார் உண்மையான வீரன்? யார் இந்த கல்லை வைத்துக்கொள்ள தகுதியானவன்? இதற்கான பதில் தெரிந்திருந்தும் நீ கூறாவிட்டால் உன் தலை சுக்குநூறாக வெடித்துவிடும் என்றது வேதாளம்.
உனக்கு இதே வேலை.
மூவரும் வீராதி வீரர்கள்தான். ஆனால் இந்த கல்லை வைத்துக்கொள்ள தகுதியானவன் யாரும் இல்லை. ஏனெனில் அவர்கள் மூவரும் தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ள ஒருவரை ஒருவர் எதிர்த்து போரிட்டனர். ஒரு உண்மையான வீரன் தனது உயிருக்கு ஆபத்து வந்தாலும் தனது நண்பனை பாதுகாக்கவே போரிடுவான். ஆனால் அவர்கள் மூவரும் தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ள தங்கள் நண்பர்களை எதிர்த்து போரிட்டனர். எனவே அவர்கள் மூவரும் இந்த கல்லை வைத்துக்கொள்ள தகுதியானவர்கள் இல்லை என்று விக்ரமாதித்தன் கூறினான்.
Fact fact fact.
உண்மைதான் மன்னா. ஆனால் நீ மீண்டும் பேச ஆரம்பித்து விட்டாய். உன் பதில் சரியானதாக இருந்தாலும் நீ உன் மௌனத்தை கலைத்து விட்டாய். எனவே நான் இப்போது உன்னிடமிருந்து தப்பிக்கிறேன் என்று கூறிவிட்டு மீண்டும் பிணமரத்தின் உச்சியை நோக்கி பறந்து சென்றது வேதாளம்.
எப்படி?
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க. Thank you thank you.